வணக்கம் அன்பு நண்பர்களே. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சங்கி இல்ல அப்படின்னு அவரோட மகள் சொல்லியிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சங்கி இல்ல அப்படிங்கிறத இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ரஜினிகாந்த் உண்மையிலே சங்கியா சங்கி இல்லையா அப்படிங்கறதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த ஒரு முடிசூடாத மன்னன் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அவர் தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமான அந்த காலகட்டம்ங்கிறது பிளாக் அண்ட் ஒயிட்டுகளுக்கான காலகட்டம். கருப்பு வெள்ளை காலங்கள்ல அறிமுகமாகி கலர் படங்களுடைய காலங்களையும் நாயகனா இருந்து 2D போன்ற படங்கள் தொழில்நுட்பங்கள்ல எந்திரன் மாதிரியான படங்கள்லையும் நடிச்சிருந்து, இன்னும் சொல்ல போனா கோச்சடையான் மாதிரியான 3D animation படங்கள்லையும் நடிச்ச ஒரு நெடிய வரலாறுங்கிறது தமிழ் சினிமால யாருக்குமே கிடையாது. இத்தனை தலைமுறை கலைஞர்களை, இத்தனை தலைமுறை ரசிகர்களை வாழ வச்ச அல்லது ரசிக்க வைத்த பெரிய நடிகர் யாரும் கிடையாது. ஆனா திரையில மட்டும் இல்ல, நிஜத்திலையும் அதற்கு இணையான நடிகரா ரஜினி இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான் அவருடைய கடந்த கால அரசியல் வார்த்தைகள்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. பாட்ஷா திரைப்படத்தினுடைய வெற்றி விழா, அந்த வெற்றி விழால பேசுகிறப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதல் முறையா அரசியல் பஞ்சு வசனங்கள் பேசுறார். தமிழ்நாட்டுல வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாயிருச்சு அப்படின்லாம் பேசுறார். அந்த நேரத்துல கடுமையான அரசியல் வசனங்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் உள்ளாகிறார். அன்றைய காலத்திலிருந்து தொடங்கி அரசியலுக்கு இதோ வர்றேன் அதோ வர்றேன்னு ரஜினிகாந்த் பேசுறது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலையும் ரஜினிகாந்த் என்ன வாய்ஸ் கொடுக்க போறாரு, யாருக்காக குரல் கொடுக்க போறாருன்னு எதிர்பார்த்து காத்திருந்த காலம் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பு வரைக்கும் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரஜினி மேல ஒரு அரசியல் படிமம் படிகிறதுக்கு அவரே தான் காரணம். ஏன்னா ஒவ்வொரு அவருடைய திரைப்படம் ரிலீஸ் ஆகக்கூடிய நேரத்திலும் ரஜினி அரசியல் ரீதியா ஏதாவது ஒரு பஞ்சு வசனம் பேசுறதும் அரசியல் பொடி வச்சு பேசுறதும் காரணமா இருந்துச்சு. அந்த வகையில ரஜினியை நம்பி அரசியல் களத்துக்குள்ள வந்த பல பேரும் அவர் என்னைக்கு அந்த ரஜினி சார்ந்து இயங்கி வந்த தன்னுடைய அமைப்பை கலைச்சாரோ அதற்கு பின்பு ஒவ்வொரு கட்சியில போய் ஐக்கியமாயிட்டாங்க. ரஜினியினுடைய ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே அவர் பின்னாடி விசிலடிச்சுட்டு போன அவருடைய ரசிகர்கள்ல பல பேரு இன்னைக்கு முதியோர் பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு ஏஜ் ஆயிருச்சு. ஆனாலும் ரஜினியை பொறுத்தவரை காலந்தோறும் தன்னை நவீனப்படுத்திக்கிட்டு தமிழ் சினிமால ஆரோக்கியமான போக்குல இருந்ததுனால இன்னைக்கும் இளம் தலைமுறை ரசிகர்கள் அதிகமான பேர் அவருக்கு இருக்காங்க. நான் அண்மையில ஜெயிலர் படத்தினுடைய முதல் காட்சி பாக்குறப்ப புள்ளிங்கோ பசங்க கூட நிறைய பேர் ரஜினி படத்துக்கு ஆர்வமோடு வந்திருக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா இப்படியெல்லாம் ரஜினி இருந்தா கூட திடீர்னு அவருடைய மகள், அதாவது அவங்களுடைய திரைப்படம் ஒரு படத்துக்கான ஆடியோ லாஞ்சில அவங்க பேசுறப்ப, லால் சலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படத்தினுடைய ஆடியோ லாஞ்சில பேசுறப்ப என்னுடைய அப்பா சங்கி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க அவர் சங்கி இல்லை அப்படின்னு சொன்னது பிரச்சனை இல்லை. சங்கி இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தையா என்ன சொல்றாருன்னா, அந்த ஐஸ்வர்யா பேசுகிற பொழுது என்ன குறிப்பிடுறாங்கன்னா, என் அப்பா சங்கி இல்ல, அவர் மனிதநேயம் மிக்கவரானதுனாலதான் இந்த மாதிரியான படத்துல நடிக்க முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னு பேசியிருந்தாங்க. அப்ப சங்கிகளுக்கெல்லாம் மனிதநேயம் இல்லையா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இதுல கிளை கேள்வியா கிளர்த்தெழுந்து. அதுக்கெல்லாம் முன்னாடி சங்கினா யாருங்க முதல்ல? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச சமாச்சாரம் தான் இருந்தாலும் அதை நம்ம தொட்டாதான் இந்த வீடியோ முழு வடிவம் அடையும் அப்படிங்கிறதுக்காக சங்கினா வேற ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, ராஷ்டிரியம் சுயம் சேவக்னு சொல்லக்கூடிய RSS அமைப்பு. அந்த RSS அமைப்புல மட்டும் இல்லாம அதனுடைய கிளை அமைப்புகள், அதனுடைய கொள்கைகளை ஏத்துக்கிட்டவங்க, அதனுடைய சித்தாந்தங்களை ஏத்துக்கிட்டவங்க எல்லாருமே சங்கி அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுறாங்க. அதுல ரொம்ப குறிப்பா தமிழ்நாட்டுல பொறுத்தவரை நீங்க அகில இந்திய அளவுலயே அதை சொன்னாலும் கூட அகில இந்திய அளவுல அந்த RSS அமைப்பினுடைய அரசியல் பிரிவே பாஜக தான். அந்த பாஜக இருக்கிறவங்களும் அதனால சங்கி தான். இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத்து, மாணவர் அமைப்பா இருக்கக்கூடிய ABVP இருக்கலாம், அல்லது தொழிலாளர் அமைப்பா தொழிற்சங்க அமைப்பா இருக்கக்கூடிய பாரதிய மஸ்தூர் சங்கமா இருக்கலாம். இது எல்லாத்துலயும் இருக்கிறவங்க சங்கி அப்படின்னு அடையாளப்படுத்துறாங்க. ஆனா அந்த சங்கின்னு சொல்றதுக்கு அவங்க எப்பவுமே வருத்தப்படுறது கிடையாது. ஏன்னா அது அவங்களுடைய அடையாளம். சோ சங்கி அப்படிங்கறத அவங்க ப்ரௌடா தான் சொல்றாங்க. எப்படி திமுகவினர் உடன்பிறப்பு அப்படிங்கிறத ப்ரௌடா சொல்றாங்களோ, பெருமையா சொல்றாங்களோ, எப்படி அதிமுகவினர் தான் ஒரு ரத்தத்தின் ரத்தம்ங்கிறத பெருமையா சொல்றாங்களோ, அதே மாதிரி பாஜக முகாம், இந்துத்துவ முகாம் தங்களை சங்கி அப்படின்னு சொல்லிக்கிறத பெருமையா தான் சொல்றாங்க. ஆனா சமூக ஊடகங்கள்ல தொடர்ந்து சங்கிங்கிறது ஒரு இழி சொல்லா, ஒரு அவதூறு சொல்லா, ஒரு அவமானப்படுத்தக்கூடிய சொல்லா கையாளப்படுறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரஜினி சங்கி இல்லை அப்படின்னு சொல்லும்போது ரஜினி முன்வரிசையிலிருந்து எஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி கண்ணை கருங்கிறாரு அப்படிங்கக்கூடிய காட்சிகள்லாம் பாக்குறப்ப ரஜினிக்கே சங்கி குறித்த புரிதல் எவ்வளவு இருக்கு, ரஜினிக்கே சங்கி குறித்த மதிப்பீடு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத அதுல நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ரஜினிக்கு ஏன் சங்கி முத்திரை குத்தப்படுது, ரஜினி ஏன் அந்த முத்திரையிலிருந்து வெளியில வரணும்னு விரும்புறாரு அப்படிங்கக்கூடிய ரெண்டு கோணம் அடுத்து நம்ம பேச இருக்கிறதுல முக்கியமான கோணம். ரஜினிக்கு ஏன் சங்கி முத்திரை குத்தப்படுதுன்னா, ரஜினியுடைய ஆரம்ப காலத்துல இந்த அண்மையில ராமர் கோவில் திறக்கப்பட்ட போது கூட அவருடைய ஒரு பழைய வீடியோ ஒண்ணு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுல அவர் நாயகிட்ட சொல்றாரு, ராமரை விட ராவணன் தூய்மையானவன் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு வசனம் கூட போச்சு. அது கூட சினிமா, அதெல்லாம் சினிமா, சினிமாவை நம்ம நிஜத்துல குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரஜினியினுடைய நிஜ முகமும் அதுவும் இல்லை. ரஜினியை பொறுத்தவரை ஒரு ஆன்மீகவாதி, அவர் வந்து ஒரு மத தீவிர மத பற்றாளர் அப்படிங்கிற அடையாளத்துக்குள்ளதான் வருவாரே ஒழிய ஒரு மதத்தை மட்டுமே தூக்கி பிடிக்கக்கூடியவர் ரஜினி கிடையாது. ரஜினியை பொறுத்தவரை ஆன்மீகவாதி. அவர் பாட்டு ஷூட்டிங் முடிப்பாரு, படம் முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவர் இமயமலை கிளம்பி போவாரு, அங்க போய் அவர் தியானங்கள்லாம் பண்ணிட்டு திரும்பி வருவாரு. அது ஒரு ஆன்மீகவாதி, ஆன்மீக சிந்தனையாளர், அவர் ஒரு மத பற்றாளர், அவ்வளவுதான். அவர் மத துவேசி கிடையாது, மற்ற மதங்களுக்கான எதிர்ப்பாளர் கிடையாது. அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். ஆனா ரஜினி மீது சங்கிங்க கூடிய முத்திரை காலம் காலமாக குத்தப்படுவதற்கு சில காரணங்கள் அழுத்தமாகவும் திருத்தமாகவும் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அயோத்தியில ராமர் கோயில் திறப்புக்கு விழாக்கு அழைத்த உடனே முன்வரிசையில போய் இருக்கிறார். அந்த அயோத்தியில ராமர் கோயில் திறப்புக்கு முன்வரிசையில இருக்கிறது அவருடைய உணர்வு, அவர் வந்து இந்து மத பற்றாளர், ஓகே. அதே நேரத்துல இதே ஒரு ஊர்ல ஒரு ராமர் கோயில் திறப்புக்கு அவர் போய் நிப்பாரான்னா அது கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஆனா அது பாஜகவுக்கு நெருக்கமான அயோத்தி ராமர் கோயில்ல ஒரு பாபர் மசூதியை இடித்து விட்டு கட்டிருக்கக்கூடிய 500 ஆண்டுகளாக இந்துக்களுக்கு இருந்த கோரிக்கையை நிறைவேற்றி விட்டதாக சொல்லி கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அயோத்தி ராமர் கோயில்ல ரஜினி போய் நிக்கிறப்பதான் அவர் சங்கி அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு பார்வை வந்து விழுது. அது மட்டும் இல்லாம ஜெயிலர் படத்தினுடைய வெற்றிக்கு பின்பு வட இந்தியா முழுவதும் ஆன்மீக யாத்திரை போன ரஜினிகாந்த் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதமாகிறார். அவர் ஒரு துறவி அப்படிங்கிற நிலையில அவர் விழுந்தாரு அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தா கூட அவர் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர், நாட்டையே ஆளக்கூடிய பாஜகவினுடைய ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் காலில் ஒருத்தர் விழுந்தாருன்னா அவரை சங்கின்னு தானே சொல்லுவாங்க. ரஜினியை காலில் விழுறதுக்கு பல ஆயிரம் பேர் காத்திருக்கான். அவர் வீட்டு வாசல்ல இருக்கான். கேட்ட துறையா, கேட்ட துறங்க சார், கேட்ட துறங்க அண்ணே, கேட்ட துறங்க தலைவான் காத்திருக்கான். பக்கத்து வீட்டு பொம்பளை ஓடி வந்து வெளியில வந்து பிரச்சனை புலம்புற அளவுக்கு காத்திருக்காங்க ரசிகர்கள். இப்படியான காலகட்டத்தில் அவர் யாருக்கோ காலில் போய் விழுகிறார். ஸ்டெர்லைட் பிரச்சனை உச்சத்துல இருக்கிற நேரம் மத்திய அரசு அவங்களுடைய அனுமதியோட தமிழ்நாடு அரசு, அன்றைக்கு இருந்த அரசு ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை நடத்துறாங்க. 13 பேர் துள்ள துடிக்க இறந்து போறாங்க. அந்த களத்துக்கு ரஜினி வர வேண்டிய அவசியம் இல்லை. ரஜினி எத்தனை பொது நிகழ்ச்சிகளுக்கு வந்திருந்தார்? ரஜினி வேறு எந்த சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து அந்த ரோட்ல வந்து மக்களோட மக்களா நின்று பேசியிருக்காரு. சில நடிகர் சங்கங்கள் நடத்துற போராட்டங்களை நீங்க விட்டுருங்க, வெகு மக்களுடைய போராட்டங்கள் எத்தனை விஷயத்துக்கு ரஜினி களத்துக்கு வந்திருக்காரு. ஆனா அன்னைக்கு வந்தார், தூத்துக்குடிக்கு வந்தவர் போராடினால் சுடுகாடாகிவிடும் தமிழ்நாடுன்னு பேசுறார். அப்ப அவர் பேசுகிற அந்த குரல் என்று சொல்வது அன்றைக்கு மத்தியிலே இருப்பவர்களை காப்பாற்றுவதற்கான குரல் என்று பார்க்கப்பட்டதால் அவர் சங்கி என்கிற ஒரு விமர்சனத்துக்கு அன்னைக்கும் உள்ளானார். ஆனா ரஜினி ஏன் சங்கிங்கிற விமர்சனத்துல இருந்து தாண்டி வெளியில வர, ரஜினி உண்மையிலே சங்கியான்னு கேட்டா ரஜினிக்கு எந்த விதமான கட்சி கொள்கையும் கிடையாது, எந்த விதமான பிடிப்பும் கிடையாது, எந்த கோட்பாடும் கிடையாது. Is actor, அவர் ஒரு நடிகர், அவ்வளவுதான். அதை தாண்டி அவருக்கு வேற எந்த சித்தாந்தமும் கிடையாது, எந்த கொள்கையும் கிடையாது. அவரை பொறுத்தவரை அவர் ஓடுகிற குதிரையா இருக்கணும், அவர் ஓடுற ஓட்டம் ஜெயிக்கணும், அவரை நம்பி பணம் போடுறவன் சம்பாதிக்கணும், தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒற்றை புள்ளியை தாண்டி தமிழ் தமிழர் நலன் சார்ந்த அவர்கிட்ட எதுவுமே கொள்கைகளோ கோட்பாடுகளோ இல்ல. அதே மாதிரிதான் அவர் சங்கியும் இல்ல, வேற ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய புரிதல் இருக்கு. ரஜினியை பொறுத்தவரை ராகவேந்திராவும் நடிப்பாரு, நீ உரிய அளவுக்கு பணமும் தொகையும் கொடுத்து அவரை பெரியாராக நடிக்க சொன்னாலும் நடிப்பாரு அப்படிங்கிற மாதிரிதான் ரஜினியினுடைய மனநிலை இருக்கும் என்பதாகத்தான் நாமும் இந்த விஷயத்துல புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. சரி, இங்கே பிரச்சனை ஏன் அவர் வந்து நான் சங்கி இல்லை அப்படின்னு சொல்லி சங்கிங்கிற பதத்தை உடைச்சிட்டு ரஜினி வெளியே வர விரும்புறாருங்கிறதுக்கான காரணம் ரொம்ப முக்கியமானது. அதுக்கு நீங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒப்பிட்டு பார்க்கணும். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. அந்த ஸ்டேட்மெண்ட்ல ரஜினி சொல்றாரு, திருவள்ளுவருக்கும் எனக்கும் காவி சாயம் பூச பார்க்கிறார்கள், திருவள்ளுவரும் சிக்க மாட்டார், நானும் சிக்க மாட்டேங்கிற. கரெக்டா 5 ஆண்டுகள் கழித்து தேர்தல் நேரத்துல லால் சலாம் படத்தினுடைய ஆடியோ லாஞ்சில ரஜினி சங்கி அல்லன்னு அவருடைய மகள் பேசுறாங்க. எங்க கொஞ்சம் நெருக்கமா இருக்கிறோம், அயோத்திக்கெல்லாம் போயிட்டோங்கிறத பயன்படுத்தி பாஜக ஒரு லெட்டரை கொடுத்து நீங்க கொஞ்சம் எங்களுக்காண்டி குரல் கொடுங்க, இந்த 2024 தேர்தல்ல திமுக இல்லாம அதிமுக இல்லாம நாங்க ஒரு அணி அமைச்சிருக்கோம், அதனால இந்த அணி நல்ல அணி, சிறந்த அணி அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதா ஒரு குரல் கொடுங்கன்னு எங்க சொல்லிடுவாங்களோன்னு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தன் மகள் மூலமாக ரஜினி பேச வைத்திருக்கிறாருங்கிற கோணம் ஒன்று. இன்னொன்னு, வழக்கமாவே ரஜினியினுடைய படங்கள் வருகிற பொழுதெல்லாம் இப்படி ஏதாவது ஒரு ஹைப் கொடுத்து ஏதாவது ஒரு பீக் கொடுத்து அந்த படத்தை ஓட வைக்கிறது வழக்கம். இதுல கூட மொய்தீன் பாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு ரஜினிகாந்த். அந்த இஸ்லாமிய கதாபாத்திரத்துக்கு நியாயம் செய்யணும், அந்த படத்துக்கு ஒரு விளம்பரம் செய்யணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான வசனத்தை ரஜினியினுடைய மகள் பேசியிருக்காங்கிற புரிதலும் இருக்கு. இருந்தாலும் இதையெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பார்வையிலிருந்து மாறுபடுறீங்களா, முரண்படுறீங்களா, அல்லது இந்த பார்வை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பார்வையா நினைக்கிறீங்களா? எதுவா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.